சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டு இருப்பாயானால் என் மீது வைத்த முழு நம்பிக்கையோடு நீ கேட்கிறாய். அந்த நம்பிக்கையை உன் சாயப்பா காப்பாற்றியே தீருவேன். இன்று நான் சொல்லும் இடத்தில், நான் சொல்லும் நேரத்தில் உன் துணையை நீ சந்திப்பாய். அந்த சந்திப்பு தான் உன் வாழ்க்கைக்கான ஆரம்பமாக இருக்கும் என்று உறுதியோடு நீ நம்பித்தானே என் வாக்கை கேட்க வந்தாய். நம்பிக்கையோடு வந்த என் குழந்தையை நான் வெறும் கையில் விட்டுவிட்டு நான் வேடிக்கை பார்ப்பேனா? இன்று முழு நிம்மதி நீ பெறப்போகிறாய். மனதில் எத்தனை சந்தோஷங்களோடு நீ இருக்கப் போகிறாய் தெரியுமா? இன்று நடந்த தருணத்தை நினைத்து நினைத்து நீ மகிழும்படியான செய்தி இன்று நடக்கப் போகிறது. அத்தனை அருமையான சந்தர்ப்பம் இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் துணையை கண்களுக்கு நேராக பார்த்து மனம் முழுவதும் அன்பிலும் பாசத்தோடும் நிம்மதியான வார்த்தைகளை பேசியும் இன்று தன் இந்த வாழ்க்கையில் இத்தனை நிம்மதிகளை பெற்றேன் என்று உன் வாயினால் சொல்லும் வரை உன் சாயப்பா உனக்கு அற்புதங்களை இன்று செய்து கொண்டே இருப்பேன். வாழ்வில் நிம்மதியின்றி தவிக்கும் உனக்கு இன்று நிம்மதிகளை கொட்டி கொடுக்கப் போகிறேன். உன் துணையை விட்டு பிரிந்து தனியாக இருக்கும் உன்னிடம் எத்தனையோ கேலியும் கிண்டலும் வார்த்தைகளும் வந்து மனம் தளராமல் என் சாயப்பா என் வாழ்க்கையை சரி செய்வார் என்று நம்பிக்கையோடு காத்திருந்த என் குழந்தைக்கு இன்று அற்புத நாளாக நான் மாற்றியிருக்கிறேன். உன் துணையோடு சேர்ந்து நீ நிம்மதியாக வாழப்போகிறாய். அதற்கான ஆரம்ப நாள்தான் இது. கட்டாயம் இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் உன் துணையை உன் கண்களால் நீ காண்பாய். எந்த இடத்தில் தெரியுமா? உன் இல்லத்தில் இருந்து இருபது அடி தூரத்தில் உன் துணையை நீ காண்பாய். நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் இன்று நீ வீடு திரும்புவாய். நீ விரும்பிய வாழ்க்கையை பெறுவதற்கு இதுதான் ஆரம்பம் என்று தெரிந்து கொள். இந்த ஆரம்பம் நல்ல ஒரு முடிவாக கிடைக்கும். உனக்கு இனி நல்லதுதான் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. எல்லா தீமையிலும் இருந்து நீ வெளிவந்து விட்டாய். இனி நம்பிக்கையோடு உறுதியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.